ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது ராகு தசையை பற்றியும் kethu திசையை பற்றியும். ராகு பதினெட்டு ஆண்டு காலம், kethu ஏழு ஆண்டு காலம், கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருடங்களிலே இருபத்தைந்து ஆண்டுகள் பெரும்பான்மையான காலப்பகுதி இந்த கிரகத்தினுடைய தசைகளிலே சரியாகிவிடும். ராகு தசையோ kethu திசையோ தனிப்பட்ட முறையில் நடப்பவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஒரே குடும்பத்தில் ஒருவருக்கு சம ராகு தசை என்று சொல்வார்கள், சம kethu தசை என்று சொல்வார்கள். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் ராகு தசையோ அல்லது ராகு புத்தியோ நடந்தால் நிச்சயமாக அது பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுகின்றது என்பதே அனுபவபூர்வமான ஆராய்ச்சிபூர்வமான உண்மையாகும். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக துர்க்கை அம்மனுடைய வழிபாடு அவசியம் செய்து கொள்ள வேண்டும். கூடுமான அளவுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடுவது மிக மிக நன்மை. பெருமாள் கோயிலுக்கு சென்றால் ஆதிசேஷன் அம்சமான ஸ்ரீ ராமானுஜரை கட்டாயம் வணங்கலாம். முடிந்தவர்கள் திருநாகேஸ்வரம் காளஹஸ்திரியும் செல்லலாம். அதைவிட வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஸ்ரீ சூலினி துர்கா ஹோமம் என்று ஒன்று சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். அதை முறையான வேதம் தெரிந்த பிராமணர்களை வைத்து அந்த சூலினி துர்கா ஹோமத்தை செய்து கொண்டு கலசாபிஷேகம் செய்து கொண்டால் நிச்சயமாக இந்த சம ராகு தசை சம kethu தசையிலிருந்து தப்பிக்கலாம். தனிப்பட்ட முறையிலே ஒருவருக்கு வந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அது நன்மையோ தீமையோ அந்த ஒருவரையே சாரும். ஆனால் ஒரு குடும்பத்தில் யோகத்தை தரக்கூடிய ராகு தசையை நடந்தாலும் மற்றவர்களுக்கும் அதே ராகு தசையோ kethu தசையோ kethu புத்தியோ நடந்தாலும் நிச்சயமாக அது யோகத்திற்கு பதில் கெடுபலங்களை தருகிறது என்பதை அனுபவத்தில் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் துர்கா தேவியை வணங்கியும் ராமானுஜரை வணங்கியும் ஸ்ரீ சூலினி துர்கா ஹோமத்தை செய்தும் உங்களை நீங்கள் கட்டாயம் தற்காத்து கொள்ளக்கூடிய அற்புதமான பரிகார வழிமுறைகளாகும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒருவருக்கு ராகு தசை நடந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது மீண்டும் சொல்கின்றோம். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் நடந்தால் சங்கடங்கள் வருவது என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்க்கிறோம். இதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு இதற்கு எளிய தெய்வ வழிபாடாகும். இதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்லது ஒரு தகவலோடு நல்ல ஒரு விஷயத்தோடு நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.